Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான கடலமா கறி, வெண்டைக்காய் கடலமா கறி தான் பண்ண போகிறேன் நான். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முருகலாக, என்ன சொல்கிறது, டீப் ஃப்ரை கிடையாது, ஆனால் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக விட்டு. ஆக்சுவலாக அரிசி மாவு கடலை மாவுலாம் எண்ணெய் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நல்லா முருகலாக ஆகிறதுக்காக தான் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து வெண்டைக்காய் கறியில், வேறு கத்திரிக்காய் கறி, மெயினாக கத்திரிக்காய் கறியில் அதெல்லாம் போடுவோம். போட்டோம்னா அருமையாக இருக்கும், தலைகீழ அட்டகாசமாக இருக்கும். அது அந்த அடியில் அந்த அந்த கிறிஸ்பாக வர்றது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான். ஆனால் வெண்டைக்காய் கறி நம்ம பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். எண்ணெய் இதுக்கு நான் எண்ணெய் வச்சுருக்கேன், கடலை எண்ணெய் தான் இது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. இந்த சூடு லைட்டாக தான் சூடாகிருக்கு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. நம்ம இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஏஜென்ட்டு கடலை மாவு போடுறதுனால ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், சாரி ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதுதான் அரை ஸ்பூனு, இது ஒரு ஸ்பூன். அப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை. கருவேப்பிலை எனக்கு வந்து தீந்துருச்சு, வாங்கணும். அதனால இருக்கிற கருவேப்பிலையே போட்டிருக்கேன் நான். கருவேப்பிலை நல்லா நிறைய போடுங்க. நல்லா செவந்து வரட்டும் உளுந்தம்பருப்பு. கடைசி வரையும் கிறிஸ்ப்னஸ் இருக்கும். அது கிறிஸ்பினஸ்ஸு இந்த உளுந்தம்பருப்பில். கருப்பு தோல் உளுந்து உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். குழைவாக ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக தான் நறுக்கிப்பேன் நான். இந்த மாதிரி நறுக்கினா நல்லா வரும். சவுண்டு வந்து மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவு. இது பெரிய ஸ்பூனு, அதனால தான் நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. எந்த உப்பு அது? அதான் pink salt, rock salt. மூடி போட்டுருவோம், சிம்மில் வச்சு மூடி போட்டுருவோம். நம்ம விட்டுருக்க எண்ணெயிலே தான் இது வெந்து வரும். என்னுடைய வீடியோவில் வந்து சேர்க்கக்கூடிய பொருட்களுடைய அளவு, மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கறி நல்லா வெந்து வந்துடுச்சு. அந்த பொடியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு.
இதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துடலாம். நீங்கள் எவ்வளோ காய் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு கொஞ்சமாக எடுத்துட்டேன்.
எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன
நார்மலாக நம்ம கறி பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கீங்க. லாஸ்ட்டாக இதில் கடல மாவு போட்டிருக்கீங்க. இதில் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் வரப்போகுது?
அது இது பண்ணதுக்கப்புறமா அது முருகலாக ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இதா உதிர் உதிராக இருக்கா? இதே கொஞ்ச நேரம் விட்டு ஆக்சுவலாக இந்த கறியில் வந்து சொட்ட சொட்டா எண்ணெய் விடுவா.
ஆ. ஓ.
நான் அவ்வளோ எண்ணெய் விடலை, ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன், அதுவே ஜாஸ்தி தான். கடலை மாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம போட்டு கலந்து விட்டோம்ல, அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா முருகலாயிரும். இந்த எம்மையான கறி ரெடி ஆயிடுச்சு. அப்படி இருக்கு பாருங்க.
வாவ்.
கடலை மாவு பிடிக்கலன்னா கடலை மாவு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் அரிசி மாவுலாம் போடல, கடலை மாவு தான். இது கடலை மாவு கறி, அதனால நான் கடலை மாவு மட்டும்தான் போட்டேன். இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இது மோர் சாதத்துக்கு, வத்த குழம்பு சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வத்த குழம்பு சாதத்துக்கு எப்படி உதிர உதிராக இருக்கு பாரு, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல்.
ஆ, வாவ்.
இப்படி இந்த எம்மியான சூப்பரான வெண்டைக்காய் கறி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? வெண்டைக்காய் கறியை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். முருகலாக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பாய்.